நீங்க உங்க உடலை எப்போதாவது ஒரு புனித இடம் மாதிரி நினைச்சிருக்கீங்களா? மருத்துவமனை, மாத்திரை, வெளிப்புற உதவி இதெல்லாம் தேவைதான். ஆனா உண்மை என்னன்னா, உங்க உடலுக்குள்ளேயே குணமடைகிற சக்தி ஏற்கனவே இருக்கு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே புத்தர்கள் இத புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர்கள் சொன்னது ரொம்ப சிம்பிள். மனசு, மூச்சு, வாழ்க்கை இந்த மூன்றும் சரியா ஒத்திசைந்தா உடல் தானே சரியாக ஆரம்பிக்கும். இன்றைய உலகம் வெளியில மருந்து தேடுது. ஆனா அந்த பழமையான ஞானம் சொல்றது, உண்மையான மருந்து உங்க உள்ளதா. இப்போ நாம உங்க உடலையும் மனசையும் வாழ்க்கையையும் மெதுவா மாற்றக்கூடிய ஆறு சக்தி வாய்ந்த வழிகளை பார்க்க போறோம். இதுல எதுவும் கஷ்டமில்ல. ஆனா ஒன்று மட்டும் உண்மை. இதுல ஒண்ணு கூட உங்க வாழ்க்கையில வந்தா உங்க ஆற்றல் மாறும். உங்க உடல் பதில் சொல்வத நீங்களே உணர்வீங்க. முதல் விதி, உங்கள் உணவை சுத்திகரிக்கவும். நாம் உடலில் எடுத்துக்கொள்ளும் உணவுகள் நமது உடல் ஆரோக்கியத்தையும் மனத்தின் தெளிவையும் உருவாக்கும். கொழுப்பு நிறைந்த அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகள் முக்கியமான சக்தியையும் இயல்பான குணமாக்குதலையும் மந்தமாக்குகிறது. நீங்க சாப்பிடுறது உங்க உடம்புக்குள்ள போற தகவல். அது குணமடைய சொல்றதா அல்லது சோர்வடைய சொல்றதா உடம்பு அப்படியே ஏத்துக்குது. புத்தர்கள் ஏன் எளிய உணவு சாப்பிட்டாங்கன்னா, அவர்கள் உடலை தண்டிக்கல, மரியாதை காட்டினாங்க. காய்கறி, பழம், எளிய உணவு, மெதுவா சாப்பிடுற பழக்கம், இது டயட் இல்ல, இது உங்க ஆற்றல் சமநிலைப்படுத்துதல். ஒரு ஆப்பிள மொபைல் பார்த்துக்கிட்டு சாப்பிடுறதுக்கும் மெதுவா ரசிச்சு சாப்பிடுறதுக்கும் உடலுக்கு வித்தியாசம் தெரியும். ரகசியம் உணவுல இல்ல, சாப்பிடுற மனநிலையில இருக்கு. இரண்டாம் விதி, தூக்கத்தை புனிதமா பாருங்க. தூக்கம் சோம்பேறித்தனம் இல்லை, அது உடல் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற நேரம். புத்த மரபில் தூக்கம் என்பது அறிவில்லாத தியானம். ஒரு மணி நேரம் முன்னாடி போனை விலக்கி வைங்க. மனசுக்கு ஓய்வு கொடுங்க. ஒரு நல்ல தூக்கம் பல மாத்திரைகளை விட அதிக சக்தி. மூன்றாவது விதி, அமைதியை பயிற்சி பண்ணுங்க அல்லது தியானம். இன்றைக்கு சத்தம் இல்லாத நேரம்னு ஒன்னு இருக்கா? எந்த நேரத்திலும் ஃபோன், மெசேஜ், சிந்தனை எல்லாம் சேர்ந்து உடலோட ஹீலிங் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுது.
புத்தர்கள் சொல்வார்கள், அமைதி என்பது சத்தமில்லாத நிலை இல்ல, அது உடலும் மனமும் மீண்டும் சந்திக்கிற இடம். பத்து நிமிஷம் போதும். கண்களை மூடு, மூச்சை கவனிங்க. எண்ணங்கள் வந்தா தடுக்காதீங்க, மேகம் போல கடந்து போக விடுக. அந்த அமைதிக்குள்ள உடல் தானே வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான்காவது விதி, நன்றியுணர்வு ஒரு சக்தி வாய்ந்த மருந்து. நன்றியுணர்வுடன் இருங்கள் என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் எனக்கு பின்னால் ஒரு உண்மை இருக்கிறது. நன்றி சொல்றது ஸ்பிரிச்சுவல் டயலாக் இல்ல, அது கெமிக்கல் ஷிஃப்ட். நீங்க இன்னைக்கு என்ன கெட்டதுன்னு கேட்டா உடல் ஸ்ட்ரெஸ் மோட். இன்னைக்கு என்ன நல்லதுன்னு கேட்டா உடல் ஹீலிங் மோட். புத்த தர்மம் சொல்றது, நன்றி நிறைந்த மனசுல நோய் தங்காது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன் மூன்று விஷயத்துக்காக நன்றி சொல்லுங்கள். அது சின்னதா இருக்கலாம். இந்த ஹேபிட் உங்க வைப்ரேஷனை தினமும் உயர்த்தும். ஐந்தாவது விதி, ஒடுக்கப்பட்ட உணர்வுகளை விடுவிக்க கற்றுக்கொள். உண்மையைச் சொன்னா, நம்ம உடல் நோய் பற்றது வைரஸ், பாக்டீரியா காரணம் மட்டும் இல்ல. சொல்லாம வச்ச கோபம், அழாத கண்ணீர், யாருக்குமே சொல்லாத வலி, இதெல்லாம் சேர்ந்து உடலுக்குள்ள கல்லு மாதிரி தேங்கிடுது. நம்மில் பல பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. கோபம் வந்தா சிரிச்சு சமாளிப்போம். வலி வந்தா பரவாயில்லன்னு மறைப்போம். அழுக வருதா தனியா போய் அடக்கிப்போம். ஆனா உடல் அப்படி இல்ல. உணர்ச்சி வெளியில் வரலேன்னா அது உடலுக்குள்ளே இடம் தேட ஆரம்பிக்கும். சில பேருக்கு மார்பு இறுக்கம், சில பேருக்கு வயிறு பிரச்சனை, சில பேருக்கு காரணமே இல்லாத சோர்வு. இதான் அதற்கு காரணம். புத்த தத்துவத்துல என்ன சொல்றதுன்னா, மனம் பேசாதத உடல் அனுபவிக்க வைக்கப்படும். இதுக்கு பெரிய தெரப்பி தேவையில்ல. உணர்ச்சியை அடக்காத பழக்கம் மட்டும் போதும். ஏதேனும் வலி இருந்தால் அதை எழுதி அந்த உணர்ச்சியை வெளியேற்றுங்கள். அதை கவனிக்க ஆரம்பிச்சாலே உடல் ரியாக்ஷன் மாற ஆரம்பிக்கும். உணர்ச்சி வெளியேற ஆரம்பிச்சா உடல் தானாக ஹீலாக ஆரம்பிக்கும். ஆறாவது விதி, சமநிலையான வாழ்க்கை. நம்ம கல்ச்சர்ல அதிகமா பண்ணாதான் முன்னேற்றம்னு நம்புறோம். ஆனா உடலுக்கு அது ஆப்போசிட். அதிக வேலை, அதிக உணவு, அதிக மொபைல் நேரம், அதிக சிந்தனை, இதெல்லாம் சேர்ந்து உடலை அதிக சுமையில வைக்குது.
சோர்வா இருந்தா ஓய்வு. மனசு கனமா இருந்தா அமைதி. சமநிலையான வாழ்க்கை உடல் சுய குணப்படுத்தும் சக்தியை அதிகரிக்கும். நீங்க இப்போ புரிஞ்சுக்கணும், உங்க உடல் ஒரு புனித கோவில். நோய் ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு செய்தி. இந்த பத்து விதிகள் மருந்து இல்ல, உங்க இயல்பை நினைவூட்டும் வழிகள் என்று புத்த மதம் கூறுகிறது.